நீதிமன்றத்துல கஸ்தூரி அவர்கள் வந்து எனக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் பார்த்துக்கணும், அந்த அந்த கன்சர்ன் வச்சு எனக்கு வந்து என்னைய வந்து விட்டுருங்க, அந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பாலியல் ரீதியாக பெண்களை கொச்சைப்படுத்துகிற போதெல்லாம் அவருக்கு வந்து தனக்கு வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், நம்ம வீட்டில் வந்து குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்கள் தனிமையாக இருப்பார்கள் என்பதெல்லாம் அவருக்கு நினைவுக்கு வரவில்லை. மேடையில் பேசுகிற போது, ஆவேசமாக பேசுகிற போது, கொச்சைப்படுத்துகிற போது தமிழின தலைவர்கள்லாம் அந்த புற சேவை செய்ய வந்தவர்களினுடைய வம்சத்திலே இருந்தால் தமிழின தலைவர்கள் பிறக்கிறார்கள் என்று தமிழ்நாட்டினுடைய தலைமையவே கொச்சைப்படுத்துகிற போதெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான குறுகுறுப்பும் இல்லை, குற்ற உணர்ச்சியும் கிடையாது. உங்கள் வீட்டில் குழந்தை இருக்குது, அதை பார்த்துக்கிறணுங்கிற உணர்வும் உங்களுக்கு கிடையாது. ஆனால் தண்டனை என்று வருகிற போது மட்டும், விசாரணை என்று வருகிற போது மட்டும் உங்களுக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்கா? அப்போ மற்றவங்களுக்குலாம் குடும்பம் கிடையாதா? அப்போ ஜெயிலில் இருக்கிறவனுக்கு பூராமே குடும்பம் கிடையாதா? தாய் தகப்பன் கிடையாதா?
இப்ப கருத்து சுதந்திரம் அப்படின்றது இல்லாம போயிரும்.
கருத்து சுதந்திரம் என்பது என்னன்னா அவதூறு பரப்புவது அல்ல, கலவரத்தை தூண்டுவது அல்ல, இன துவேஷத்தை பரப்புவது அல்ல, சாதி ரீதியான மோதலை தூண்டி விடுவதெல்லாம் கருத்து சுதந்திரத்துக்குள்ள வராது. அவர்களெல்லாம் சமூக விரோதிகள். அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும், கண்டிக்கப்பட வேண்டும். அவங்க மட்டும் விட்டுட்டீங்க, இவங்களை விட்டுட்டீங்கன்னா ஒருவேளை சீமான் தன்னை சொல்றாரோ என்னவோ தெரியல. தன்னை என்னையெல்லாம் கைது செய்யாம நீங்க கஸ்தூரியை கைது செய்றீங்களே, அதை விட மோசமா பேசுற என்னையே தமிழ்நாடு அரசு கைது செய்யவில்லை என்று அவர் கேட்கிறாரா என்று தெரியல. ஏன்னா மோசமான குற்றவாளிகள்லாம் வெளியில இருக்கிறாங்கன்னா அப்ப சீமான் தன்னை தான் சொல்றாரா?
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகை கஸ்தூரி அவர்களை வந்து தனிப்படை அமைத்து வந்து காவலர்கள் தேடி வந்தாங்க. இந்த நிலையில ஹைதராபாத்ல வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய கைது குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்? சில பேர் வந்து கைது தேவையில்லை அப்படின்றாங்க, கைதானது கண்டிப்பா கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. ஸோ நீங்க எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க?
கஸ்தூரி கைது செய்யப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்வதற்கு முன்பே நான் பல நேர்காணல்களில் குறிப்பிட்டிருக்கிறேன். கஸ்தூரியை கைது செய்ததை நான் வந்தது இந்த அரசு நடவடிக்கையை நான் முதலில் வந்து பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன். எதற்காக என்றால், ஒரு தெலுங்கு மொழி பேசுகிற மக்களை, குறிப்பாக அந்த தெலுங்கு மொழி பேசுகிற பெண்களை அந்தரங்க சேவை செய்ய வந்தவர்கள் என்கிற வார்த்தையின் வழியாக பாலியல் ரீதியாக கொச்சைப்படுத்துகிற ஒரு முயற்சியை முன்வைத்து, அப்படி வந்தவர்களிலே இருந்து வந்தவர்கள்தான் தமிழின தலைவர்கள் என்று சொல்வதன் வழியாக திமுகவினுடைய குடும்பத்தை கொச்சைப்படுத்த வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு அவர் பேசியிருக்கிறார். முதலில் இதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அவர் சொன்ன செய்திக்கு ஏதாவது வரலாற்று ஆதாரம் இருந்தால் கூட பரவாயில்லை, வரலாற்று ஆதாரம் கிடையாது. அப்ப இட்டுக்கட்டி சொல்லப்பட்ட ஒரு பொய்யின் வழியாக தமிழின தலைவர் என்று சொல்லி கலைஞர் குடும்பத்தை வந்து கேவலப்படுத்த வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், அவதூறு பரப்ப வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு பிராமணர்களுக்கு ஆதரவாக நடந்த ஆர்ப்பாட்டத்திலே அவர் பேசுகிறார் என்று சொன்னால், இது வெறுமனே தனிப்பட்ட ஒரு தலைவர் குறித்த அவதூறு மட்டுமல்ல, ஒரு மொழி பேசுகிற மக்கள் குறித்த அவதூறு, ஒரு தெலுங்கு மொழி பேசுகிற பெண்கள் குறித்த அவதூறு. இதை பேசுவதற்கு அவருக்கு முதலில் வெட்கப்பட வேண்டும். அவர் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு தெலுங்கு மொழி பேசுகிற பெண்களை கொச்சைப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு பெண்களை அவமானப்படுத்தி இருக்கிறார். முதல்ல வரலாற்று ரீதியான ஒரு அவதூறை பொய்யை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார். திராவிட இயக்கத்தை கொச்சைப்படுத்தி இருக்கிறார். ஒரு கல்லில் மூன்று மாங்காய் என்று சொல்வதைப் போல ஒரு கொடூரமான தாக்குதலை அவர் நடத்தி இருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து இதை வழக்கு போட்டிருக்கிறாங்க. அவர்கள் பல பேர் புகார் அளித்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நீதிமன்ற விசாரணைக்கு வருகிற போது கூட நீதிபதியே சொல்கிறாரு, தெலுங்கு பேசுகிற மக்கள் தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமானவங்க, அங்கே இருக்கக்கூடியவங்க, அவர்கள் தமிழர்களின் ஒரு பகுதி. ஏன்னா தமிழ் மொழியில் இருந்து பிரிந்த மொழி தான் அது. இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடியவர்களை இப்படி பேசுவது சரியானது அல்ல என்று நீதிபதியை கண்டித்திருக்கிறார்.
சார், அதே மாதிரி இப்போ அந்த கூட்டத்துல வந்து அவங்க பேசுனது வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரியர்களை வந்து வெளியில இருந்து வந்தவங்க வந்தேரிகள் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. ஆனா தெலுங்கு மக்களை அப்படிங்கிற போது தான் வந்து அந்த மக்களை கொச்சைப்படுத்துற வகையில அவங்க பேசியிருந்தாங்க. ஆரியர்களை வந்தேரின்னு சொல்றீங்க, ஆனா ஏன் இவங்களை சொல்ல மாட்டீங்க அப்படின்ற வகையில தான் ஃபர்ஸ்ட் கேள்வி எழுப்புனாங்க. பின்பு தான் வந்து ஒரு நேர்காணல்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க, நேர்காணல் ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொல்றாங்க, நான் வந்து மக்களையே வந்து குறிப்பிடல, ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை தான் சொல்றேன். அப்படி அது மக்களையே வந்து நான் குறிப்பிட்ட வகையில இருந்திருந்து அப்படின்னா நான் அதுக்கு மன்னிப்பு கேட்டுறேன், அவங்கள வந்து காயப்படுத்தியிருந்தா நான் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டாங்க. அப்படி மன்னிப்பு கேட்டவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு சிறையில அடைக்கிற அளவுக்கு அந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
ஏமாற்றுகிறவர்கள் எல்லாருக்குமே ஏன் மோடியின் பெயர் சேர்ந்திருக்கிறது என்று ஒரு முறை வந்து ராகுல் காந்தி கேட்டபோது என்ன செஞ்சாங்க? அவரை உடனடியாக வந்து என்ன செஞ்சாங்கன்னா பதவி நீக்கமே செய்தார்கள்ல. ஒரு குறிப்பிட்ட சாதியை அவமானப்படுத்தி விட்டார் என்று ராகுல் காந்தி மேல் நடவடிக்கை எடுத்தாங்கல்ல. அதே சங்கிகள் வந்து இப்பொழுது மட்டும் வந்து தமிழின தலைவர் என்று கலைஞருடைய குடும்பத்தை பற்றி கொச்சைப்படுத்துகிற போது மட்டும் அவர் வந்து தனிப்பட்ட ஒரு குடும்பத்தை தான் பேசினாரு, வந்து தெலுங்கு மொழி பேசுகிற மக்களை பேசலை அப்படி ஏன் ஜகா வாங்குறீங்க? நான் கேட்குறேன், என்ன கேட்குறேன்னா, நீங்கள் பேசுனது உண்மை, அது ரெக்கார்ட் ஆகிருக்கு, எல்லா காணொலி காட்சிகளையும் இருக்கு. நீங்கள் பேசவே இல்லைன்னு மறுநாள் மாற்றி பேசுறீங்களே, நீங்கள் சாவர்கரின் பேத்தியா இருக்கலாம், அதுக்காக வந்து சாஷ்டாங்கமாக நீங்கள் மன்னிப்பு கேட்பதன் வழியாக
சார், பேசின அப்படியே பேசி மக்களை காயப்படுத்தியிருந்தாலும் மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க இல்லையா?
அப்படியா?
மன்னிப்பானது கேட்டிருக்காங்கல்ல.
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒருத்தர் போய் கஸ்தூரி மேலே வந்து ஒரு கொலை வெறி தாக்குதல் நடத்திட்டு மன்னிச்சுக்கங்கன்னு சொன்னால் அவங்க விட்டுருவாங்களா? ஒருத்தர் கொலை முயற்சி பண்ணுறாரு, கத்தியால் குத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாருன்னு வச்சுங்க, அவர் வந்து இல்லைங்க மன்னிச்சுக்கோங்க சாரி அப்படின்னு சொல்லிட்டா அது கொலை வழக்கு பதிவாகாதா? கொலை முயற்சி வழக்கு பதிவாகாதா? இது என்ன வகையான முறைன்னு கேட்குறேன். இப்போ எதை வேண்டுமானாலும் பேசிட்டு மறுநாள் மாற்றி பேசிட்டு மன்னிப்பு கேட்டால் எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஆரியர்கள் கைபர் கணவாய் வழியாக வந்தார்கள் என்பதற்கு வரலாற்று உதாரணங்கள் இருக்கிறது. தெலுங்கு மொழி பேசுகிறவர்களுக்கு வந்து அந்த மாதிரி வரலாறு இருக்கிறதா? எதுக்கு பேசுறீங்க அதை? நான் என்ன கேட்குறேன், இப்போ என்ன அதற்கான அவசியம் இருக்கிறது?
ஆரியர்கள் குறித்த கருத்தியலை எதற்காக உருவாச்சுன்னா, அவர்கள் இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய இயல்பான ஒரு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று மனிதர்களிலே பேதம் பார்க்கக்கூடாது என்கிற தத்துவத்துக்கு நேர் எதிரான ஒரு சனாதன கோட்பாட்டை, சாதிய வர்ணாசிரம முறையை அவர்கள் தெய்வத்தின் பேரால், கடவுளின் பேரால், மதத்தின் பேரால் அவர்கள் உருவாக்கி ஆதிக்கம் செலுத்தினார்கள். எல்லா கல்வி நிலையங்கள் எல்லாற்றையும் அவர்கள் தான் கற்றுக்கொண்டார்கள். கல்வி அவர்களுக்கு மட்டுமே சொந்தமாக இருந்தது. எல்லா அதிகார மையங்களிலும் முகலாயர்கள் ஆட்சி செய்தாலும் சரி, பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி செய்தாலும் சரி, அதிகார மையங்களில் அவர்கள் மட்டுமே தொடர்ந்து நீடித்தார்கள். அது மாதிரி அரசு உயர் பதவிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதி, ஊடகத்துறை எல்லாவற்றிலையுமே, நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்புகள் எல்லாவற்றிலையுமே அவர்களே இருந்து கொண்டார்கள். பிற்படுத்தப்பட்டவனுக்கு, ஒடுக்கப்பட்டவனுக்கு கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சூழல் உருவானதற்கான ஆதிக்கத்தை அவர்கள் நிலைநிறுத்தினார்கள். கல்வி கிடைக்க விடாமல் பார்த்து கொண்டார்கள். அதனால ஆதிக்கத்தை எதிர்ப்பதற்காகத்தான் அவர்களை எதிர்த்தார்களே தவிர தனி மனித பகை கிடையாது. காந்தியை வந்து கோட்சே கொன்ற போது பெரியார் அவர்கள் வானொலியிலே அன்றைக்கு உரையாற்றுகிற போது என்ன சொன்னார்னா, ஒரு தனி மனிதனுடைய தவறு அது. எப்படி வந்து கோட்சே கையிலே ஒரு துப்பாக்கி இருந்ததோ அதுபோல கோட்சேயும் ஒரு கருவிதான். எனவே அந்த சித்தாந்தத்தை தான் எதிர்க்க வேண்டும். நாம் எதிர்க்க வேண்டியது பகையைத்தானே தவிர பகைவனை அல்ல என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மெச்சூரிட்டியான அரசியலைத்தான், ஒரு பண்பட்ட அரசியலைத்தான் திராவிட இயக்கம் செய்திருக்கிறதே தவிர அக்ரஹாரங்களின் மீது எந்த தாக்குதலையும் எப்போதும் யாரும் நடத்தியது கிடையாது. எரிக்கப்பட்டது பூராம் சேரிகள் எரிக்கப்பட்டிருக்கிறது.
சார், ஆனா இப்போ நீங்க சொன்ன மாதிரி
பிற்படுத்தப்பட்டவர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் தான் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். அக்ரஹாரம் ஒருபோதும் வந்து எங்குமே தாக்கப்பட்டதே கிடையாது.
சார், இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ கஸ்தூரி அவர்களுடைய கருத்தை தானே அப்ப நம்ம எதிர்க்கணும். ஏன் கஸ்தூரி அவர்களையே வந்து நம்ம எதிர்த்து அவங்கள வந்து சிறைக்கு தண்டணும் அப்படின்றது வந்து அப்ப தனிப்பட்ட நபர் தாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க.
யார் பேசினார்களோ அவர்களை வந்து நீதிமன்றம் தண்டிக்கிறது. இப்போ நீதிமன்றம் தண்டிக்கக்கூடாதுன்னு நீதிமன்றத்துக்கு நீங்கள் உத்தரவு கொடுக்குறீர்களா? நீதிபதி கேட்கிறாரு, ஒரு இன துவேஷத்தை ஏன் பேசுறீங்க? தெலுங்கு மொழி பேசுகிறவர்கள், பிற மொழி பேசுகிறவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு 20% பேர் இருக்கிறாங்க. அவர்களுடைய பெண்களை குறித்து நீ கொச்சையா பேசுறியா இல்லையா? அந்தரங்க சேவை செய்வதற்காக அழைத்து வரப்பட்ட பாலியல் தொழிலாளியினுடைய அந்த வம்சத்தினுடைய குழந்தைகள் நீங்கள் தெலுங்கு மொழி பேசுகிறவர்களை பார்த்து நீங்க பேசுனீங்களா இல்லையா? அது தவறானதா இல்லையா? அப்ப நீங்கள் தவறாக பேசுகிற பட்சத்தில் அதற்கான தண்டனை அனுபவிக்கணுமா இல்லையா?
சார், சீமான் அவர்கள் வந்து இதையொட்டி ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதாவது இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, கொலை முயற்சியெல்லாம் கூட செய்யறாங்க, கொலை முயற்சியா இருக்கட்டும், இல்லைன்னா போதைப் பொருள் கடத்தலா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டவர்கள் கூட வந்து சுதந்திரமா வெளியில தான் சுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க மீது கூட எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத பல பேர் வந்து வெளியில இருக்கிறாங்க. ஆனா இவங்க பேசிட்டாங்க, தவறான ஒரு கருத்தை பேசிட்டாங்க, ஆனா பேசுனதுல எந்த தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் எழுப்பியிருக்கிறாரு. அதே மாதிரி பேசுனதுக்கு மன்னிப்பும் கேட்டுட்டாங்க, அதுக்கப்புறமும் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா இது தனி மனித தாக்குதல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
ஏன்னா தனி மனித தாக்குதல்னா யாரும் கஸ்தூரி மேலே யாராவது யாரும் செருப்பை கழட்டி வீசினாங்களா தனி மனித தாக்குதல் நடத்துறதுக்கு?
கஸ்தூரி மேல அதாவது அவர் அரசு வந்து அவங்கள கைது செய்யணும் அப்படின்ற அவங்களுடைய வெறுப்பு, அவங்க இந்த மாதிரியான தவறான கருத்துக்களை பேசுறாங்க அப்படின்றதுனாலேயே வந்து கைது செய்யணும்னு சொல்லி வேணும்னே பண்றாங்க அப்படின்ற.
நியாயமாக பார்த்தால் சீமானை தான் கைது செய்திருக்கணும். இது போன்ற தொடர்ந்து பிறமொழி பேசுகிற மக்களை, மொழி சிறுபான்மை மக்களை குறித்து கொச்சையான அவதூறான கருத்துக்களை தொடர்ந்து பரப்பி வரக்கூடிய வேலையை வந்து நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறது, சீமான் செய்து கொண்டிருக்கிறார். நியாயமாக பார்த்தால் சீமான் மீது இது போன்ற வழக்குகள் பாய வேண்டாம். கஸ்தூரி மீது மட்டுமல்ல, சீமானும் கைது செய்யப்பட வேண்டும். ஏனால் சீமான் தான் இந்த கருத்தை தொடர்ந்து பேசி வருகிறார். அதனுடைய ஒரு பகுதி, அவர் சொன்ன கருத்தின் ஒரு பகுதியைத்தான் வந்து கஸ்தூரி பேசியிருக்கிறார். எனவே கஸ்தூரியின் குரலும் சீமானின் குரலும் வேறு வேறு கிடையாது. இரண்டு பேருமே அநாகரிகத்தின் உச்சத்திலே போய் இது மாதிரி பேசுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அதனால சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து மொழி சிறுபான்மை மக்கள் மீது அவதூறை வந்து விஷத்தை பரப்பி வருகிறார். எனவே சீமானும் இது போன்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் சரியான கருத்தாக இருக்கும்.
சார், அதே மாதிரி நீதிமன்றத்தில் கஸ்தூரி அவர்கள் வந்து எனக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் பார்த்துக்கணும், அந்த அந்த கன்சர்ன் வச்சு எனக்கு வந்து என்னைய வந்து விட்டுருங்க, அந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
பாலியல் ரீதியாக பெண்களை கொச்சைப்படுத்துகிற போதெல்லாம் அவருக்கு வந்து தனக்கு வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், நம்ம வீட்டில் வந்து குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்கள் தனிமையாக இருப்பார்கள் என்பதெல்லாம் அவருக்கு நினைவுக்கு வரவில்லை. மேடையில் பேசுகிற போது, ஆவேசமாக பேசுகிற போது, கொச்சைப்படுத்துகிற போது தமிழின தலைவர்கள்லாம் அந்த புற சேவை செய்ய வந்தவர்களினுடைய வம்சத்திலே இருந்தால் தமிழின தலைவர்கள் பிறக்கிறார்கள் என்று தமிழ்நாட்டினுடைய தலைமையவே கொச்சைப்படுத்துகிற போதெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான குறுகுறுப்பும் இல்லை, குற்ற உணர்ச்சியும் கிடையாது. உங்கள் வீட்டில் குழந்தை இருக்குது, அதை பார்த்துக்கிறணுங்கிற உணர்வும் உங்களுக்கு கிடையாது. ஆனால் தண்டனை என்று வருகிற போது மட்டும், விசாரணை என்று வருகிற போது மட்டும் உங்களுக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்கா? அப்போ மற்றவங்களாம் குடும்பம் கிடையாதா? அப்போ ஜெயிலில் இருக்கிறவனுக்கு பூராமே குடும்பம் கிடையாதா? தாய் தகப்பன் கிடையாதா?
அப்ப கருத்து சுதந்திரம் அப்படின்றது இல்லாம போயிரும்.
கருத்து சுதந்திரம் என்பது என்னன்னா அவதூறு பரப்புவது அல்ல, கலவரத்தை தூண்டுவது அல்ல, இன துவேஷத்தை பரப்புவது அல்ல, சாதி ரீதியான மோதலை தூண்டி விடுவதெல்லாம் கருத்து சுதந்திரத்துக்குள்ள வராது. அவர்களெல்லாம் சமூக விரோதிகள். அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும், கண்டிக்கப்பட வேண்டும்.
ஜாதி ரீதியான அந்த மாதிரியான விஷயங்கள் பேசுறவங்க கூட வெளியே தானே இருக்கிறாங்க. கஸ்தூரி அவர்கள் மீது இந்த நடவடிக்கை தேவையா அப்படின்னு
ஏற்கனவே ஒரு குற்றம் செய்தவர்கள் ஒரு சிலர் பிடிபடாமல் இருக்கிறாங்கிறதுக்காக இந்த குற்றம் செய்தவர்களை விடுதலை செய்யுங்கன்னு எங்கேயாவது போய் ஜட்ஜிட்ட சொல்றோமா? ஒரு ஆளை பிடிச்சிட்டு வர்றாங்க திருட்டு வழக்கில், ஐயா இதை விட பெரிய திருட்டுலாம் பண்ணுவாங்களே எல்லாம் தண்டிக்காம என்னைய தண்டிச்சிடாது ஐயான்னு ஜட்ஜையாட்ட சொன்னால் ஜட்ஜையா ஒத்துக்குருவார் அது முதல்ல. இது என்ன வகையான நியாயம்னு கேட்குறேன். அதனால இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம். எல்லார் மீது வழக்கு பாய்கிறது. எத்தனையோ வழக்குகள் வந்து போதைப் பொருள் கடத்துகிறவர்கள் மேலையெல்லாம் பல வழக்குகள் பாயிருக்கிறது. தமிழ்நாட்டில் குண்டர் சட்டம் பாய்ந்திருக்கிறது பல பேர் மேலே. பல பேர் குண்டர்கள் வந்து இது மாதிரியான சமூக விரோதிகள்லாம் என்கவுண்டர் செய்யப்படுறாங்க. கடுமையான நடவடிக்கை அரசாங்கம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க மட்டும் விட்டுட்டீங்க, இவங்களை விட்டுட்டீங்கன்னா ஒருவேளை சீமான் தன்னை சொல்றாரோ என்னவோ தெரியல. தன்னை என்னையெல்லாம் கைது செய்யாம நீங்க கஸ்தூரியை கைது செய்றீங்களே, அதை விட மோசமா பேசுற என்னையே தமிழ்நாடு அரசு கைது செய்யவில்லை என்று அவர் கேட்கிறாரா என்று தெரியல. ஏன்னா மோசமான குற்றவாளிகள்லாம் வெளியில இருக்கிறாங்கன்னா அப்ப சீமான் தன்னை தான் சொல்றாரா, சுயவிமர்சனம் செய்து கொள்கிறாரா?
இதுல கூட அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு வருத்தம்.
ஆமா, தமிழ்நாட்டினுடைய அரசியலில் கூடாரம் வந்து காலியாகி கொண்டிருக்கிற ஒரு அரசியல் கட்சி வந்து நாம் தமிழர் கட்சியாக இருக்கிற காரணத்தினால சீமானுக்கு வேறு வழி இல்லை, லைம்லைட்டில் வர்றதுக்காக வேண்டி இது போன்ற அவதூறுகளை பரப்புகிறார். கஸ்தூரி ஆதரிப்பதன் மூலமாக சீமானினுடைய தராதரம் என்ன, அரசியல் நாகரிகம் என்ன என்பது உலகத்துக்கு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழலை பத்தி பல கருத்துக்களை எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி.